லைனில் நிப்பாட்டி இதை வச்சு பாஸ் போடணும். ரைட்டு, நம்ம வண்டி எடுக்க முடியாது போல, இது உள்ளே மாட்டிக்கிச்சு. பா எவ்வளோ புகை தள்ளுது. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் வந்து எங்கள் ஷெட்டில் தான் இருக்கேன், நாப்பாளி தாண்டா. இன்னும் லோடு எதுவும் சொல்லலை. சரி, அது வரைக்கும் வண்டி வேலை சில்லற சில்லற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிடலாம். போயிட்டு ஸ்கெல்டனில் ஒரு டுஸ்லாக் வந்து உடச்சிட்டு ஊந்து போச்சு. அது எங்கே ஊந்துன்னே தெரில. அதை மட்டும் இப்போ வெல்டிங் அடிச்சுட்டு வரணும். வெல்டிங் அடிச்சுட்டு வந்து இந்த பீஸ் போகுது அடிக்கடி, அதையும் கொஞ்சம் பார்க்கணும். இந்த வேலையெல்லாம் முடிப்போம். லோடு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க போயிட்டு வெல்டிங் அடிச்சுட்டு வரலாம். பாருங்க, இதில் வந்து லாக் இல்லை, உடச்சிட்டு ஊந்து போச்சு. இதை மட்டும் இப்போ வெல்டிங் அடிச்சுட்டு வரணும். கீழே செட்டாக இதில் இருக்குது பார்த்தீங்களா, இது போல். அதாவது கண்டெய்னர் உட்காந்துச்சுன்னா இதை வந்து தூக்கி திருப்பி விடணும். இந்த பாருங்க மக்களே, உள்ளே போயிட்டு வாங்கின்னு வந்துட்டேன். இதை தான் இப்போ போயிட்டு அந்த இதில் வச்சு உள்ளே போட்டு கீழே வந்து வெல்டிங் அடிக்கணும். போயிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு வருவோம் வாங்க. இப்போ போயிட்டு யூட்டர்ன் போட்டு தான் வரணும். கடை பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது, இந்த கடைக்கு தான் வரணும். இந்த ட்ரெய்லர் நிற்கிது பாருங்கள், அங்கே தான் வண்டி நிப்பாட்டிருக்கேன். கோவில். இந்த வண்டி வேலை முடிஞ்சால் தான் எடுக்கணும், எடுத்துகிட்டு வந்து விடணும். அதில் அந்த ஒரு எள்ளு கம்பி மாரி வச்சு வெல்டிங் அடிக்கணும். வச்சிட்டாங்களா? இப்போ இதில் வந்து இதை அப்படியே விட்டால் கழட்டிட்டு வந்துடும். இதில் வெல்டிங் அடிக்கணும். இங்கேயும் கீழேயும் அடிப்பாங்களான்னு தெரில. இதில் வந்து திருப்புறதுக்காக ஒரு எள்ளு மாரி வச்சு பற்ற வைக்கணும்.
வேலை முடிஞ்சிச்சு, வெல்டிங் அடித்தாச்சு, கையை கையை வச்சிட்டோம், அவ்வளோதான். பழுத்து போயிருக்கோம் நேரம். இதுக்கு ஒரு எள்ளு கம்பி, இது வந்து புடிக்காக திருப்புறதுக்கு, அப்புறம் இதுவும் ஒரு பக்கம் பிடிங்கின்னு வந்துடாது இல்லை, அதுக்காக. ஓகே மக்களே, வேலை முடிஞ்சிச்சு, வாங்க கிளம்பலாம்.
The next day.
Hello மக்களே, ஒரகடம் லோடு சொல்லியிருக்காங்க, Local load. சிக்கால் சிஎஃப்எஸில் போய் ஏற்றிட்டு ஒரகடத்துக்கு போகிற மாதிரி. இன்னும் பில்லு வரல, அங்கே போயிட்டு பில்லு வாங்கிக்கலாம், போய் வாங்கிட்டு போய் லோடு ஏற்றுங்கன்னு சொல்லிட்டாங்க. நேற்றே லோடு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், நேற்று சொல்லலை. பரவாயில்ல, நம்மளை ஒரு நைட்டு நிம்மதியாக தூங்குவாது விட்டாங்களே. சரி ரைட்டு, வாங்க இங்கேருந்து கிளம்பி போயிட்டு ஒரகடம் போய் லோடு ஏற்றலாம் சிஎஃப்எஸில். டீசல் போட போகிறேன். ஃபுல்லெல்லாம் இல்லை, 60 லிட்டர் மட்டும்தான். வேலையை பாருண்ணா, டீ குடிக்காதண்ணா, டீ குடிக்கிறியா? வேலையை பாருண்ணா. ஓகே, 60 லிட்டர் போட்டாச்சு. ஒரு 4 வண்டி போகுது மக்களே. அந்த 4ல கூட பாருங்க, 2 தமிழ் ஆளு, 2 ஹிந்திக்காரன். இது எப்படின்னா ஹிந்திக்காரனுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி. இப்போ நம்ம சொல்லி சொல்லி கொடுத்து கற்றுக்க இங்கே இந்த ஊர் பழகிட்டோம்னா நம்ம ஆளுங்களை வேலையை விட்டு நிப்பாட்டுருவாங்க. அதானே இப்போ எல்லா இடத்துலையும் வழக்கமாக ஓடிட்டுருக்கு. ஆனால் இது சிக்கால் ஒரே டிராஃபிக்கில் இருக்கும், போயிட்டு வர்றதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. போன லோடு பார்த்தீங்கன்னா அதுவும் அப்போலோ டயர் தான் போயிருந்தேன். ஆனால் அது வந்து தடால இருக்குது அப்போலோ டயரு. இது அப்படியே நம்ம தமிழ்நாடுக்குள்ளே ஒரகடம். அது அந்த ஆனால் ஒரகடம் கம்பெனிக்கு போய் இறக்க போகுதா இல்லை குடோனில் போய் இறக்க போகுதான்னு தெரில, பில்லு வாங்கினா தான் தெரியும். வண்டி இங்கே விட்டுருக்க மக்களே, போயிட்டு பில்லு வாங்கணும். இந்த அண்ணா நம்ம கூட தான் வராரு. ஆனால் இதுக்குள்ளே வந்து லோடு ஏற்றி பல மாதம் ஆகுது. எப்படி ப்ரொசீஜர்ன்றதே மறந்து போச்சு. சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த சிஎஃப்எஸ்ல லோடு ஏற்றினாலே ஒரே தலைவலி தான் மக்களே. அங்கேருந்து இங்கே போ, இங்கேருந்து அங்கே போ. வேறு பில்லு வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் இப்போ போகணும், கேட்டுக்கு போய் என்ட்ரி பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே லெஃப்டில் வந்து பாஸ் போடணும். லைனில் நிப்பாட்டி இதை வச்சு பாஸ் போடணும். இதான் மக்களே லாஸ்ட்டில் 630 போயிட்டு தேடணும். இது ஃபுல்லாக நான் என்னைக்கு தேடி முடிக்க? சிஐயு லாஸ்ட்டில் 630 நம்ம தேட வேண்டியது.
மேலாக பார்த்தா கிடைக்காது, உள்ளே தான் போகணும். இங்கே பாருங்கள், உள்ளே போகலான்னு பார்த்தா கேட்டு மாதிரி மூடி வச்சுக்கிட்டு பாருங்க. ஏய் வா அந்த பக்கம். இப்படி இருந்தால் நான் போய் எப்படி பாக்ஸ் தேடுறது? கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, அது வரைக்கும் பரவாயில்ல. வெளிச்சம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இதில் லைட்டும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இது எப்படியும் கிடைக்குமான்னு தெரில மக்களே. எவ்வளோ நேரமாக தேடுறேன், ஒரு 1/4 மணி நேரம் ஆகுது. இந்த ட்ரிப்பாவது நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்குமா? சபா, நம்ம ஒரு லைனில் தேடினா அவன் எங்கே பாக்ஸை தூக்கி போட்டு வச்சிருக்கானு தெரில. ஐய், அது உரைக்கிறது. நான் இதில் தேடிக்கிட்டு வரேன். அடுத்து இந்த பாக்ஸ் தான் பார்க்கலான்னு நினச்சேன், ஆனால் இது இல்லை. இந்தாண்ட லைனில் அது இருக்குது பாருங்கள், மேலே டாப்பில் CAU 6047. வா பாக்ஸ், அந்த பாக்ஸ் தான் மக்களே கிடச்சிருச்சு. ஓகே, போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவோம். ரைட்டு, நம்ம வண்டி எடுக்க முடியாது போல, இது உள்ளே மாட்டிக்கிச்சு. லைனாக டபுள் லைன் போட்டு நிப்பாட்டாங்க. பா, எவ்வளோ புகை தள்ளுது. இந்த மாரி தான் மக்களே நம்மளுக்கு ஏற்றுவாங்க பெரிய வண்டி. ரைட்டு, இதுக்கு மேலே இவங்களா வண்டி எடுத்தால் தான் நம்ம வண்டி எடுக்க முடியும். லாக்கை கொஞ்சம் திருப்பி வைப்போம். அதோ மேலே இருக்கிறது பெட்டி. வண்டி இப்போ தான் வந்திருக்கு. அவங்க அந்த பாக்ஸ் எல்லாம் இறக்கி போட்டுட்டு தான் வருவாங்க. ஆப்ரேட்டர் வண்டி இருக்குது, சரி போய் சொன்னேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்ட்டு போயிட்டாங்க மக்களே. இவ்வளோ தூரம் வந்த வண்டி பாக்ஸு மேலே இருக்குது, வண்டி கீழே இருக்குது. அப்படி தூக்கி இப்படி எடுத்து வச்சிட்டா போதும். இத்தனைக்கும் ஷிப்பிங் கூட இல்லை. பாக்ஸ் நடுவில் இருந்தால் எடுத்து மாற்றி வச்சுட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அது கூட இல்லை, மேலே தான் இருக்குது. அப்படியே தூக்கி வச்சிடலாம். போயிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது மக்களே. இப்போ வரைக்கும் வரவே இல்லை. போய் எத்தனை தடவை போய் கேட்டாலும் வரம்போ வரம்போன்னு தான் சொல்கிறாங்களே தவிர வர மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒரு 2-3 லைன் இருக்குது. அந்தாண்ட லைன் முடிச்சுட்டு அடுத்து இந்தாண்ட லைன் வருவாங்களா இல்லை என்ன ஏதுன்னு எதுவும் முழுசாக தெரியல. இப்படி இருந்து போகும்போதே எடுத்து வச்சுட்டு போயிருந்தால் வேலையை முடிஞ்சிருக்கும், நம்ம எப்போயும் கிளம்பிட்டு இருக்கலாம். ஆனாலும் அதாவது பாக்ஸ் எடுத்து மாற்றி வச்சு ஏற்றணுன்னும் போது கொஞ்சம் லேட் ஆகும்பா வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனால் பரவாயில்ல. பாக்ஸு மேலே தான் இருக்குது, வண்டியும் கொண்டு வந்து ஈஸியாக கீழே விட்டுட்டேன். அப்படியே தூக்கி இப்படி கீழே வச்சுட்டு போயிருந்தா இந்நேரம் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அவுட் பண்ணிடலாம். ஆனால் இல்லை, முடியல. போய் கேட்டாலும் வரம்போ வரம்போன்னு தான் சொல்கிறாங்களே தவிர வந்து ஏற்ற மாட்டேங்கிறாங்க. எப்போ ஏற்ற போகிறோன்னு தெரில மக்களே, பார்க்கலாம். அதுதான் இது ஒரு தலைவலி பிடிச்ச சிஎஃப்எஸ். இது சிக்கால் இங்கே வர்றதே கிடையாது ஒழுங்கா. பிள்ளை கொடுத்தோம் அந்த மாதிரி கொடுத்துட்டாங்களே, என்ன பண்ணுறது? வண்டி வந்திருக்கு, இந்த வண்டிக்கு ஏற்றிட்டு அடுத்து நம்மளுக்கு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா முன்னாடி நிற்கிது நம்ம வண்டி. சாரி, முன்னாடி நிற்கிது பாருங்க, பின்னாடி நிற்கிது. போயிட்டு அவுட் பாஸ் போடுவோம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வாடகை கம்மி.
அவுட் பாஸ் போட்டாச்சு மக்களே, போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவோம். எங்கே எடுத்தாலும் டிராஃபிக் தான் மக்களே.
ஏற்றிட்டு வெளியே வந்துட்ட மக்களே. ஆனால் சர்வீஸ் ரோட்டில் ஒரே டிராஃபிக்காக தான் இருக்குது. இப்போ எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பில்லு கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க கிளர்க்கு, அவருக்கு 50 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ் போடுறதுக்கு 50 ரூபா, 100 ரூபா ஆச்சா. ஆப்ரேட்டரு 100 ரூபா, 200 ரூபா, செக்யூரிட்டிக்கு 10 ரூபா. மொத்தமாக லோடு ஏற்றுறதுக்கு வந்து 220, 200 உள்ளே போனதோட சேர்த்து 220 ரூபா ஆச்சு. எங்கே பார்த்தாலும் இந்த டிராஃபிக் எப்போ ஓயுமோ தெரில. இப்போ ரூட்டு எப்படி போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீஞ்சூர் புது பைபாஸில் ஏறி மன்னிவாக்கத்தில் இறங்கி படப்பை தாண்டி ஒரகடம் வழியாக போக போகிறோம். மக்களே, படப்பை என்ற ஊரில் போயிட்டுருக்கேன். இந்த மேம்பாலம் வேலை எப்போவோ செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, இன்னுமே முடிக்கல போல். ஒரகடம் வந்துட்ட மக்களே. இந்த பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கு பாருங்க Apollo Tyre company. நம்ம குடோனுக்கு போனோம், அதனால் அது ஸ்ரீபெரும்புத்தூர் ரோட்டில் இருக்குது. ஒரகடம் சிப்காடுக்குள்ளே வந்திருக்கேன். கேட்டில் என்ட்ரி பண்ணிட்டு குடோன் வந்தாச்சு. ஓகே மக்களே, கேட்டில் போயிட்டு என்ட்ரி பண்ணிவிட்டு பில்லையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. சரி ஓகே மக்களே, இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இறக்க இடத்துலேருந்து பாய்.